ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மண்ணச்சநல்லூர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமையன்று மண்ணச்சநல்லூர் அரசு மருத்துவமனையில் தினமும் நோயாளிகள் சுமார் நூற்றி ஐம்பது நபர்களுக்கு இட்லி பொட்டலமும் கிளை சங்கத்தில் வெள்ளை சாதம் ரசமும் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. மற்றும் இருபத்தி ஐந்து கிராமங்களிலும் திருச்சி நகர பகுதியிலும் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம், புளி சாதம் மொத்தமாக ஐயாயிரத்தி நூற்றி அறுபது நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. அந்த வகையில் இன்று திருவானைக்கோவில் மற்றும் உளுந்தங்குடி, திருப்பைஞ்சலி, ஈச்சம்பட்டி, வாழ்மாள்பாளையம், சோழங்கநல்லூர், குருவம்பட்டி, மூவராயன்பாளையம், Goundampatti, Manachanallur G H, Athani, Nerkuppai, number one tollgate, check post ரவுண்டானா, டிவி கோவில், ஸ்ரீரங்கம் ஜிஹெச், அம்மா மண்டப சாலை, மாம்பழ சாலை ரோடு, மாம்பழ சாலை, காவேரி பாலம், சத்திரம் பஸ் ஸ்டாண்ட், மரக்கடை, Gandhi market, Palakkarai, Ariyamangalam, Kattur, Kailash Nagar, Thiruverumbur junction, junction bus stand, Karumandapam, Trichy அரசு மருத்துவமனை ஆகிய இடங்களிலும் தினசரி ஆதரவற்ற ஏழை எளிய மக்கள், முதியவர்கள், நகர பகுதியில் கூலி தொழிலாளிகள், ஊனமுற்றவர்களுக்கு அனுதினமும் சுத்தமான சுகாதாரமிக்க உணவு ஞானியர்களை பூஜித்து வழங்கப்படுகிறது. குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கருணை மிகுந்த ஆசியோடும் வழிகாட்டுதலோடும் இந்த தர்மப்பணி நடைபெறுகிறது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சரவணன், அலைபேசி எண் எட்டு நான்கு இரண்டு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து மூன்று ஒன்பது மூன்று மற்றும் எட்டு ஐந்து இரண்டு ஆறு எட்டு எட்டு ஆறு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். நன்றி, வணக்கம்.